பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு இறைவன் மாபெரும் அருளால் உங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்துள்ளதாக சொல்கிறீங்க. ஆனால் கடந்த நாற்பது நாட்களாக குழந்தை வந்து தொடர்ந்து அழுது கொண்டும் வாந்தி எடுத்துக்கொண்டும் உள்ளதாகவும், மருத்துவரிடத்துல சென்றும் கூட அவரிடத்துல பெற்ற மருந்தாலும் கூட ஒன்றும் பெருசாக பயனில்லை, இதுக்குன்னு சொல்லி எதுவும் வந்து பிரத்யேகமாக துவா மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. கூடுதலாக உங்களுடைய உறவினர்கள்லாம் வந்துட்டு இணை வைப்பின்பால் அவங்க அழைக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னும் சொல்கிறீங்க. அது குழந்தை வந்து தொடர்ந்து அழுது கொண்டே இருக்குது, வாந்தி எடுத்துகிட்டே இருக்கு, இதுங்கிறது வந்து பெற்றவர்களுக்கு வந்து ரொம்ப ஒரு ம மன உளைச்சலை தரக்கூடிய ஒன்றாக தான் இருக்குது. அதுவும் பதினோரு ஆண்டு காலம் நீங்கள் வந்துட்டு பொறுமையாக இருந்து இறைவனிடத்தில் கேட்டுக்கிட்டே இருந்திருக்கிறீங்க. அதே போல் பல பல்வேறு முயற்சிகளை தொடர்ந்து உங்களுக்கு இறைவன் வந்து வழங்கியிருக்கிறான். இப்போ எந்த இறைவன் மீது நீங்கள் நம்பிக்கை வைத்ததன் அடிப்படையில் உங்களுக்கு வந்து குழந்தைங்கிறது பிறந்திருக்கிறதோ அதே இறைவன் மீது நம்பிக்கை வைப்பது தான் இதனுடைய தீர்வு. கூடுதலாக நாம் அது முறையான செயல்களிலும் ஈடுபட வேண்டும். என்ன முதலாவது வந்து நீங்கள் டாக்டர்கிட்ட போனதாக சொல்கிறீங்க, இன்னும் பெருசாக வந்து அந்த மெடிசின்ஸ்னால ஒன்றும் தேர்வு ஏற்படலை அப்படிங்கிறீங்க. அப்போது இந்த குழந்தை அப்படிங்கிறனால நாம் வந்து ஒன்றுக்கு ரெண்டு மருத்துவரிடத்துலையும் போய் நம்ம கன்சல்டேஷன் பண்ணுறதுங்கிறது ஒரு தவறும் கிடையாது. நீங்கள் வந்து முடிந்தால் நமக்கு கூட நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீங்க என்ன அப்படிங்கிறது நீங்கள் தகவலும் சொன்னீங்கன்னா ஆமாம் இன்ஷா அல்லாஹ் அங்கே இருக்கக்கூடிய அந்த சிறப்பான மருத்துவர் யார் என்ன இருக்கிறாங்கிறது உங்களுக்கு நான் சொல்கிறோம். நீங்கள் வந்து அங்கே கூட நீங்கள் போய் கன்சல்ட் பண்ணலாம். திடீர் திடீர்னு நம்ம மருந்து மாத்திரைகள்லாம் மாற்றிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஆனாலும் நீங்கள் போய் ஒன்றுக்கு ரெண்டு இடத்துல பார்த்துக்கலாம். நீங்கள் சாப்பிட்டே இருக்கிறீங்க, ஒன்றுமே வந்துட்டு குழந்தைய வந்து அழுகையும் நிப்பாட்டல. அழுகைங்கிறது நிறைய குழந்தைங்க அழுதுகிட்டே இருக்கும், அதையும் தாண்டி வாந்தியும் வருதுங்கிறீங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா அது அந்த அந்த உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய நல்ல மருத்துவர் என்ன யார் இருக்காங்க அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம இன்ஷால்லா தனிப்பட்ட ரீதியில் அதையும் நம்ம இன்பாக்ஸில் அனுப்பி வைப்போம். அதற்கு அடுத்தபடியாக சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம பின்பற்றலாம். என்னது, குழ சாப்பிட்ட பிறகு குழந்தை வந்துட்டு பால் அருந்திய பிறகு அப்படியே பின்ன அப்படியே நேராக நிற்க வச்சு அப்படியே வந்துட்டு தடவி விடுறது, இதெல்லாம் கூட பிரச்சனையை சால்வ் பண்ணிடலாம். நல்லா ஜென்டிலாக மசாஜ் பண்ணுறது, இதெல்லாம் செய்யலாம். சரி, இதெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டியது. அடுத்து இஸ்லாமிய ரீதியாக நம்ம வந்துட்டு முக்கியமாக கவனத்தில் கொள்ள வேண்டியது என்னன்னாக்கா துவா செய்வது தான். அல்லாஹ் இடத்துல அதிகம் அதிகமாக நீங்கள் துவா செய்யுங்க. பதினோரு ஆண்டுகள் துவா செஞ்சு அல்லாஹ் வழங்கினானா இல்லையா? அப்போ இந்த இதையும் அல்லாஹ் என்ன செய்வான், நமக்கு நீக்குவான். அல்லாஹ் சோதிக்கக்கூடியவனாக இருக்கின்றானா இல்லையா? அப்போ நாம் வந்துட்டு பொறுமையானவராக இருந்து துவா செய்யக்கூடியவளாக இருக்கணும். ஓதி ஊதி பார்க்கணும் அப்படின்னா அதுவும் செய்யலாம், அதற்கும் அடிப்படை உண்டு. தனியாக கேள்வி கேட்கப்பட்டு அதுக்கும் நம்ம பதில் அளிச்சிருக்கிறோம். குல் அவுது ரப்பின் நாஸ் ஓதி ஊதுங்க, சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி ஊதுங்க, குல் அவுது ரப்பில் ஃபலக் ஓதி ஊதலாம். இப்போ இந்த மாதிரி இந்த மாதிரியான விஷயங்களும் நம்ம செய்யலாம். ஆனால் பிரத்யேகமாக குழந்தை வந்துட்டு அழுதுகிட்டே இருக்குது, வாந்தி எடுத்துகிட்டே இருக்குது, அதனால வந்துட்டு ஒரு துவா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்தாங்க, அல்லாஹ் சொல்லிக் கொடுத்தா அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. பொதுவாக நாம் இறைவரிடத்துல மன்றாடி மன்றாடி கேட்க வேண்டியது. அடுத்தது வந்துட்டு நம்ம ஓதி ஊதுவதற்கும் நாம செய்துக்கலாம், அதுவும் நம்ம சொல்லியாச்சு, இதை செய்ய வேண்டியது. அடுத்து நம்ம பொறுமையாக இருக்கிறது. ஆன்மீக ரீதியாக நமக்கு எப்படிப்பட்ட வழிகாட்டுதல் மார்க்கத்தில் நம்ம சொல்லப்பட்டிருக்கு. மா யுசீபுல் முஸ்லிம மின் நசபின் வலா வசபின் வலா ஹம்மின் வலா ஹுஸ்னின் வலா அதன் வலா ஹமின் ஹத்த ஷௌகதி உஷாக் உஷாக்குஹா.
இல்லா கஃபர் அல்லாஹ் பிஹா மின் ஹதாயாஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, ஒரு முஸ்லிமுக்கு குத்தக்கூடிய ஒரு முள் உட்பட அவருக்கு ஏற்படக்கூடிய துன்பம், நோய், துக்கம், கவலை, தொல்லை, மனவேதனை ஆகிய என்ன ஒன்றாக இருந்தாலும் சரி, அதற்கு பதிலாக அதற்கு பகரமாக அவருடைய பாவங்களிலிருந்து சிலவற்றை அல்லாஹ் மன்னிக்காமல் இருப்பதில்லை அப்படிங்கிறான். அப்ப நாம வந்து பொறுமையை மேற்கொண்டு நாம வந்து இறைவனிடத்துல கேட்டுக்கொண்டே இருக்கும் பொழுது நமக்கு நம்முடைய குழந்தை குணமாகும் அப்படிங்கிற முழு ஆதரவு இருக்கு. அதனால அத அதற்கேற்ப நம்ம செயல்களையும் ஈடுபடுவோம், கூடுதலாக நம்முடைய பாவங்களும் மன்னிக்கப்படும் இறைவன் புறத்திலிருந்து அப்படிங்கிறதையும் மனசுல வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு ஒரு முஸ்லீமுக்கு கிடை இருக்கக்கூடிய அந்த மன வலிமையை விட வேறு யாருக்குமே ஏற்பட்டு விட முடியாது. எனவே இந்த மாதிரி ஆன்மீக ரீதியாக இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த விஷயங்களையும் மனதில் கொண்டு நல்ல மற்றொரு மருத்துவர் இடத்திலும் நாம் என்ன செய்யலாம், போய் நாம் வந்துட்டு கலந்தாலோசித்து அதற்கேற்ப நம்ம நடந்து கொண்டால் அது போதுமானது. அல்லாஹ் வந்து நமக்கு பிரச்சனையை லேசாக்க அல்லாஹ் போதுமானவனா இருக்கின்றான். இதை தான் செய்யணும். மாறாக நாம் ஒருபோதும் அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, ஷிர்கின் பால் அழைக்கிறாங்கிறீங்க, அது என்னது, அந்த தர்காவுக்கு போவோம் இந்த தர்காவுக்கு போவோம், அல்லது அவர்கிட்ட போய் கட்டி கயிறை கட்டிட்டு வருவோம், அதை தான் அவங்க சொல்ல வராங்க, அதை தான் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க. இது நம்ம இதெல்லாம் ஒருபோதும் வந்து காம்ப்ரமைஸ் ஆயிடக்கூடாது. இதை நம்மளுக்கு அந்த கேள்வியாக கூட நமக்கு எழக்கூடாது. ஏன்னா இவ்வளவு ஆண்டுகளாக இறைவனிடத்திலே மன்றாடி பதினோரு ஆண்டுகளாக நீங்கள் வந்து எந்த ஒரு ஷிர்கான விஷயத்திலும் போகாமல் அவர்கிட்ட இவர்கிட்டலாம் போகாமல் இறைவனிடத்துல கையேந்தி அல்லாஹ் வந்து உங்களுக்கு வழங்கியிருக்கிறான். அப்போ அவங்க வந்துட்டு இந்த தர்காவில் போய் கயிறு கட்டுவோம், அந்த அந்த ஆலிம்சா வந்து கயிறு கட்டுவார் அப்படின்னு அவங்க அழைச்சாங்கன்னா இது வந்து ஒரு நீங்கள் காதில் கூட வாங்கக்கூடாது. வாங்க அதாவது உங்களோட மனசுல மனசுல எந்த ஒரு தாக்கத்தையுமே ஏற்படுத்தக்கூடாது. மாறாக அப்படி சொல்றவங்களுக்கு தாவா செய்யக்கூடியவராக இருக்கணும். நமக்கு கஷ்டம், துன்பம், துயரம் ஏற்பட்டாலும் கூட கொள்கைன்னு வரும் பொழுது நாம் அந்த இடத்துல கொஞ்சம் கூட சளைச்சு போகாம, கொஞ்சம் கூட பலகீனம் அடையாம அவர்களிடத்துல எடுத்து சொல்லணும். இறைவன் எனக்கு வழங்கினா இந்த குழந்தைய, அந்த இறைவனை என்னுடைய குழந்தைக்கு வந்துட்டு நோய் நீக்குவான். இப்ராஹிம் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க இல்லையா, அவன் வந்து அவன் தான் வந்துட்டு எனக்கு நோய் கொடுப்பானே, ஆனால் அவனே அதை என்ன செய்வான், தீர்க்கவும் போதுமானவன் இருக்கின்றான் அப்படின்ற கருத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளுக்கும் குரான்ல உண்டு. அப்போ அந்த மாதிரியான உறுதி இருக்கணும், கொள்கையில உறுதியா இருக்கணும். ஒருபோதும் பலகீனம் அடைந்து விடவே கூடாது, ஒருபோதும் ஷிர்கின் பக்கமே நம்ம சென்று விடக்கூடாது, அந்த யோசனை யோசனை கூட வரக்கூடாது. அப்படிப்பட்டவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை மனதில் கொண்டு இறைவனிடத்தில் தொடர்ந்து நீங்கள் கேட்டு வாங்க. நல்ல ஒரு மருத்துவரிடத்தில் மற்றொரு மருத்துவரிடத்திலும் போய் ஆலோசனை செய்யுங்க. அல்லாஹ் வந்து அந்த குழந்தைக்கு பூர்ண உடல் நலம் கொடுப்பதற்கு நாங்களும் இன்ஷா அல்லாஹ் துவா செய்கிறோம்.